நீங்கள் லோகோ கொண்டு வந்துருக்கலாம், வைங்க. அவர் வைக்க போகிறாரு.
அந்த இதை எடுத்து விட்டுறணும். இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக சர்க்கம்ஃபரன்ஸ், இங்கே தானே அதிக க்ரௌடு. இங்கெல்லாம் கடை எதுவும் போடாது. அது மாதிரி அந்த சைடு கொஞ்சம் எல்லாம் கிளியர் பண்ணணும். க்ளீன் பண்ணி ஒரு குப்பை இருக்கக்கூடாது, எல்லாம் கீழே கொண்டு போகணும். கொண்டங்க இறங்குவாங்க. இங்கே இருக்கிற இடத்துல இந்த இடத்துல க்ரௌடு வந்து அங்கே போய் மேலே இதெல்லாம் கிளியராக வச்சுக்கணும், புரியுதா? க்ரௌடு வந்து போன வருஷத்தை விட அதிகமாக வரும், புரியுதா? நீங்கள் கம்மியாக நினச்சிட்டு இருக்காதீங்க. இங்கெல்லாம் க்ரௌடு வர்றதுக்கு ஃப்ரீயாக இடம் வச்சுக்கணும். அங்கே நம்மளுக்கு வந்து இவங்க நிற்பாங்க, நம்ம ஃபயர் சேஃப்டி இவங்கெல்லாம் நிற்பாங்க, புரியுதுல்ல? அப்புறம் இங்கிருந்து யாரோ வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, தெரியணும், வியூ தெரியணும். இங்கே லைட்டிங் இங்கே போட்டாச்சு இல்லையா? ஃபோக்கஸ் லைட் ஆற்றுக்கு கொடுத்தாச்சா? ஃபோக்கஸ் லைட்டு கொஞ்சம் கொடுத்துருங்க. ஏன்னா இங்கிருந்து பார்க்கும்போது அங்கே யாராவது உள்ள இது இறங்கிட்டாங்கன்னா தெரியணும், சரியா? மணல் போட்டிருக்காங்க, கீழேயும் மணல் போட்டுக்கோங்க. வெட்டுற இடத்துலயும் மணல் போட்டீங்கன்னா, ஏன்னா அது அவங்களுக்கு ஏதாவது வழுக்கி கிழிக்க ஆயிடக்கூடாது, அது வேற அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் அதெல்லாம் இருக்கும். நீங்கள் மணல் போட்டு தடுத்து அப்புறம் மணலை கிளியர் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் ஷீட்டெல்லாம் போட்டால் வழுக்கி. அங்கே கடையெல்லாம் அதிகம் விட வேண்டாம். ஆமாம், இல்லை அவங்களும் சொல்லி கொஞ்சம் ப்ராப்பராக டிராஃபிக் மூவ்மெண்ட்டுக்கு மக்கள் நடந்து வரதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கணும். இது லைட்டிங் உண்டா இங்கே? இண்டிவிஜுவல் லைட்டிங்கா, காமன் லைட்டிங்கா? உள்ள பல்ப். அங்கேயும் இருக்கு. ஓரமாக போயிடலாம், இல்லை இந்த பக்கம் பின்னால் போயிடலாம். இந்த இடம் வந்து மக்கள் அதிகம் சாமி கும்பிட்டு ரொட்டேட் ஆகிற இடம். இங்கே எதுவுமே அப்செட் பண்ணாது, புரியுதா? இது யார் பார்த்து எப்படி இன்ஷூர் பண்ணுவீங்க?
எவ்வளோ ஒரு ஆள்? ஒரு குச்சிலுக்கு 400, 500. ஒரு குச்சிலுக்கு வந்து எவ்வளோ? 500.
சதுரடி வந்து இப்போ நம்ம சர்வே டீம் கொண்டு வந்திருக்கோம் சார். அவங்கள வச்சு இப்போ நம்ம டோக்கன் இப்போ கட்டிடுவோம் சார். கட்டிட்டு இப்போ நம்ம மெஷர்மெண்ட் இப்போ எடுப்போம் சார். ஒரு குச்சில் வந்து 100 சதுரடி வரும் சார். சதுரடிக்கு 5 ரூபாங்கிற வச்சு நம்ம 500 ரூபான்னு சொல்லி.
என்ன?